வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா. வேல்மாறல் மகாமந்திரத்தின் 5வது பாடல். சினத்தவுணர் எதித்தரண களத்தில் வெகு குரத்தலைகள் சிரித்தே இரு கடித்து விழி விழித்தலற மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகவேலே. கோபத்தை உடைய அசுரர்கள் போர் செய்த யுத்த களத்தில் உடலில் இருந்து அறுக்கப்பட்ட அளவற்ற தலைகள், நாம் எப்படியெல்லாம் இருந்தோம், இப்போது இந்த நிலைக்கு வந்துவிட்டோமே என்று வருந்தி தமக்கு தாமே சிரித்து கொண்டு பற்களை நர நர என கடித்து கொண்டு கண்களை உருட்டி பார்த்து வாய்விட்டு அலறும்படி அசுரர்களை தாக்கும் குகனது வேலே உங்களை நாங்கள் வணங்குகின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா.